வாழக வையகம் வாழ்க வளமுடன் உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவை அன்பான வணக்கங்கள் சரி இந்த மாதம் டிசம்பர் மாசம் பலன பார்க்க போறோம் டிசம்பர் என்ன ஸ்பெஷல் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கடைசி முப்பது நாள் இது சரிங்களா இந்த வருஷம் எல்லாம் என்ன நடந்தது அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு நடுவில் இருக்கும் கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதங்கள் ஏன்னா நிறைய பண்டிகைகள் ஒன்று கார்த்திகை மாதம் இன்னொன்று மார்கழி மாதம் ரெண்டும் இருக்கு இதில் இன்னொன்று கார்த்திகை தீபம் வருது மார்கழி திங்கள் மார்கழி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாமே வருது இன்னொன்று இது இது வரைக்கும் நம்ம நடந்தது எல்லாம் என்னன்றத சுய பரிசோதனை பண்ணிட்டு நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டாக நடந்திருக்கான்ற சுய பரிசோதனை பண்ணிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும் இது கூடவே என்ன சொல்றது இந்த மாதம் வந்து குரு வக்ர பயிற்சி வர அதாவது போன மாதமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிடுச்சு ஆனால் இப்போ கட உலகத்துல இருந்து மீனத்தூள் மிதினத்தூள்ல வந்துக்கிட்டே இருந்தது இந்த டிசம்பர் அஞ்சு வந்து ஃபுல்லாக மிதினத்தூள் வந்துடும் ஸோ மிதினத்தூள் வந்த உடனே திரும்பியும் பலன்கள் எல்லாம் மாறப் சரிங்களா ஆனா பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம் ஸோ எந்த வீட்டில் போனாலும் ஏதோ ஒரு நல்லதாக நம்மளுக்கு செய்யக்கூடாது அதனால அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்கு ஸோ இப்போ மிதினத்தில் மாறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் என்னென்ன டிஃப்ரென்ஸ்ஸாக வரப்போகுது எது எதில் நம்ம கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும் அது எல்லாத்தையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம் ஃபுல்லா ஃபுல் வீடியோ பாருங்க எது எதுல நல்லது நடக்க போகுது எது எதுல எச்சரிக்கையா இருக்க அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும் என்னென்ன பரிகாரங்கள் இது எல்லாத்தையும் முழுமையா சொல்ல போறோம் வாழ வாழ ஒரு இயற்கையாவே ஒரு குரு ஸ்தானத்துல இருந்து எல்லாரையும் வழி நடத்துறவங்கதான் இந்த மீனராசி சரிங்களா அது குருவோட வீடு ராசி அது ஸோ எல்லாருக்கும் நல்லா நல்லது பண்ணுவாங்க ஆனால் அந்த ராசிக்கே இப்போ சனி பயிற்சி நடக்கிறதுனால கடைசியாக ஒரு மூணு வருஷமாவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இப்போ வந்து ஒரு ஆறு மாதமும் உச்சத்தில் இருக்கும் கஷ்டம் சரிங்களா இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி இதனாலலாம் நிறைய மாறுதல்கள் வரும் என்னென்னதை சொல்கிறேன் கவனிச்சிட்டு வாங்க என்னென்ன நல்லது எது இதுல உஷாரா இருக்கணும் எந்த தெய்வங்களை வழிபடணும் அது எல்லாத்தையும் இப்ப நான் சொல்லிவிட்டு வரேன் கவனிச்சுக்கோங்க சரி ஃபர்ஸ்ட் ஓவராலாக பார்த்தா நம்ம சனி பகவான் மக்கான் இருக்கிறதுனால கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்க டைம் லாஸ்ட் ஒரு ஒன்றரை மாதம் கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சிருக்கும் ஏன்னா குரு பகவான் வந்து அதீசாரத்தில் நம்மளை பார்த்துட்டு இருந்தால் கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சிருக்கோம் இப்போ திருப்பியும் மிதுனத்தொழில் போகிறதுனால திருப்பியும் பலன்கள் மாறும் என்னென்னா நல்ல விஷயந்தான் குரு பகவான் எந்த வீட்டு போனாலும் நமக்கு நல்லது தான் செய்யப்படாது அதனால் அது ஒரு விஷயம் நீங்கள் வந்து தனஸ்தானத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க குடும்பத்தை சந்தோஷத்தை ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க ஏன்னா அதையும் சனி பகவான் தாக்கம் மேஷத்தில் சனி பகவான் தாக்கம் இருக்கிறதுனால பணம் விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க குடும்பத்தில் சந்தோஷத்தை நீங்கள் உங்கள் உங்களுடைய இது வந்து பொறுமை அந்த பொறுமையை கிடையாடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஜெயிச்சுட்டு வந்துடலாங்க இன்னொன்று மூணாவது வீடு அதையும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த காம்படிஷன் எக்ஸாம்ஸ் போகிறவங்க வேலைக்கு ப்ரமோஷன் ட்ரை பண்ணுறவங்க அப்ராடு போகிறவங்க அண்ட் விசாவுக்கு அப்ளை பண்ணுறவங்க மேற்படிப்பு ஏன்னா இவங்க நிறைய படிப்பாங்க மீனராசி நல்லா படிப்பாங்க நீங்கள் எதுனா வெளிநாடுக்கு போயிட்டு மாஸ்டர்ஸ் பண்ணணும் எம்எஸ் பண்ணணும் பிஹெச்டி பண்ணணும் அதுக்கு ஜிஆர்இ ஜிமேட் டையர்ஸ் இந்த எக்ஸாம்ஸ் எழுத போகிறவங்க இவங்க எல்லாேருமே பா நல்ல வாய்ப்புகள் இருக்குது பட் இருந்தாலும் ஸ்டெப்ஸை பார்த்து பார்த்து செய்யுங்க ஏன்னா சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சீங்கன்னா நீங்கள் வின் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இன்னொன்று ஜோதிட பிரகாரம் நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு வேலை செய்ய போனால் எந்த நாட்டுக்கு படிக்க போனால் இல்லை இந்தியாவுக்குள்ளவே இருந்தாலும் எந்த மாநிலத்துக்கு ஏன்னா இப்போ நிறைய பேர் பெங்களூர் ஹைதராபாத் டெல்லியெலாம் போய் படிக்கிறோம் எந்த மாநிலத்துக்கு படிக்க போனால் நல்லதுன்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியும் அதெல்லாம் பார்த்து எல்லாருமே யூஎஸ் எல்லாருமே யூகே போகணுன்றதில்ல உங்கள் ஜாதகத்துக்கு எது செட் ஆகுன்றதை பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் லாங் டேர்மில் லைஃப்பில் வெற்றி அடைகிறதுக்கு वाप உங்களுடைய நாளம் நல்லா இருக்குது ஏன்னா குரு பகவான் அதிலே இருக்கார் அதனால் வண்டி வீடு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் எஃப்டியில் போடணும் நகை வாங்கணும்னா சூப்பரான டைம் தாராளமாக பண்ணலாம் ஆனால் திருப்பியும் சொல்கிறது ஜோதிடரை பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த வண்டி கலர் வாங்கினா நல்லது எந்த வீடு எந்த பக்கம் திசையில் இருந்தால் நல்லது எந்த வண்டி நம்பர் வாங்கினா நல்லது ஏன்னா வீட்டுக்கெலாம் இப்போ நம்பர் இருக்குது உங்களுடைய லக்கி நம்பர் என்னன்றத பாருங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு வாங்கினா இன்னும் வந்து ரொம்ப முன்னேற நிறைய பேர் சொல்லுவாங்க இது குரு வீடுன்றதுனால மஞ்சள் கலர் நல்லா இருக்கும் வாங்க அதுமாதிரி பொதுவாக போயிட்டிங்கன்னா பலன் இருக்குது ஓரளவுக்கு இருக்குது உங்கள் ஜாதகம் பார்த்து உங்கள் கிரகநிலையிலாம் பார்த்து கலர் செலக்ட் பண்ணிங்கன்னாவே வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்ட் இன்க்ளூடிங் கலர் செலக்ட் பண்ணிங்கன்னாவே நீங்கள் வந்து வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது சரிங்களா அண்ட் அம்மாவோடையெல்லாம் நல்ல இணக்கம் வரும் ஐந்தாம் விட சூப்பரா இருக்கு உங்கள் உங்க பசங்க ஃபேமிலியோட நல்லா இருப்பீங்க உங்க நீங்க வந்து குலதெய்வம் கோவில் போயிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு போயிட்டு வாங்க ரொம்ப நல்லது பொதுவாகவே இந்த மாதம் வந்து கார்த்திகை மாழ்கவி கிறிஸ்மஸ் நியூ இயர் எக்கச்சக்க பண்டிகை வருதுங்க எவ்வளோ தூரம் நீங்க கோவிலுக்கு போயிட்டு வர முடியுமோ கோவில் போயிட்டு வாங்க கோவில் போயிட்டு வர போயிட்டு வர உங்கள் எனர்ஜி நல்லா ஏறும் ஸோ நம்ம எனர்ஜி ஆண்டவன் ஆசீர்வாதம் ஏறினாலே நம்ம லைஃப்பில் வந்து நிறைய ஜெயிக்கலாம் சரிங்களா இது ஒன்று அண்ட் ஆறாம் வீடு கேது இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதை உடல்நிலையில ரொம்ப ஜாகிரதையாக இருங்க சரிங்க முக்கியமாக மனசு அளவில் நிறைய குழப்பங்கள் போகும் நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க ஒரு பிள்ளையார் ஃபோட்டோவை எப்பவுமே கையில் வச்சுக்கோங்க வால்பேப்பராக வச்சுக்கோங்க ராஜா கணபதியாக இருந்தால் சூப்பர் ஒரு அருகம்பில் பாக்கெட்லேயோ பேக்லேயோ எப்போவுமே வச்சுக்கோங்க இதெல்லாம் ப்ராக்டிக்கல் பரிகாரங்கள் சரிங்களா இதெல்லாம் பண்ணாலே கேதுவோட தாக்கம் சனி பகவான் தாக்கம்லாம் குறையும் ஒன்றும் உங்களுடைய ஜாதகம் பார்த்து இன்னும் இன்னும் இது வந்து பொதுவான பரிகாரங்கள் நம்ம கொடுக்குது ஜாதகம் பார்த்து ஒன்றும் உங்களுக்கான அக்யூரேட் பரிகாரம் பண்ணும்போது ஒன்றும் லைஃப்பில் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது சரிங்களா அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க அண்டு ஆறாம் வீடு ஆறாம் வீடு நோய் நம்ம சொன்ன மாதிரி எவ்வளவு ஜாகிரதையாக இருக்க முடியுமோ ஜாகிரதையாக இருங்க ஏனாம் பாவம் அதுவும் சனி பகவான் பார்க்குறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குலாம் சின்ன சின்ன ஃப்ரிக்ஷன்ஸ்லாம் வரும் பொறுமையாக இருங்க பொறுமையாக இருந்து கடைபிடிங்க சரி இப்போ இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு சனி பகவான் ஒன்று அங்கே தான் இருக்க போகிறாருன்னா இந்த இஷ்யூஸ் இருக்கும் ஆனால் இப்படியே இருந்துருமா லைஃப்னா அப்படி இல்லைங்க நம்ம இதை வச்சு நிறைய நம்ம வீட்டில் இருக்கிற சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் நவதானியங்களை வச்சா ஆயிரத்தி எட்டு பரிகாரம் வீட்டில் இருந்தே பண்ணலாம் அதை பண்ணாலே நீங்கள் வந்து நம்ம லைஃப்பில் இருக்க நிறைய பிரச்சனைகள் குறையும் அது யாருக்கும் பண்ண தெரியல நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம் நம்ம கிளாஸ் இந்த ஃபோன் நம்பர்ஸ் இருக்க நீங்கள் கால் பண்ணி பயிற்சிகள் பற்றி கேளுங்க அந்த பயிற்சிகளில் வந்து இந்த தோஷ நிவர்த்திகளை வீட்டிலேருந்தே என்ன பண்ணணுன்றது சொல்லித்தரேன் தாராளமாக கற்றுக்கோங்க லைஃப்பில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் அது முக்கியம் எட்டாம் வீடு நீங்கள் இப்போ கடனுக்குலாம் என்ன ட்ரை பண்ணால் கடன்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஆனால் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க நீங்கள் கடன் யாருன்னா கொடுக்குறதா இருந்தாலும் சரி கடன் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி ரொம்ப ஜாகிரதையாக இருங்க டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க அது உங்களை காப்பாற்றும் அண்டு ஒன்பதாம் வீடு ரொம்ப நல்லா இருக்குது நீங்கள் ஏதாவது குருமார்களை போய் பார்க்கணுன்னா ரொம்ப நல்ல டைம் குருமார்கள்னால் இப்போ இப்போ அஸ்ட்ராலஜி சொல்கிற நாங்கள் மட்டும் குருமார்கள் இல்லை உங்களுக்கு நல்லது சொல்கிற எல்லாருமே குருமார்கள் இப்போ உங்கள் ஆஃபீஸில் யாரோ சீனியர் அண்ணாவோ அக்காவோ இருந்து தோளில் கை போட்டு ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்கன்னா அவங்களும் குருமார்கள் வீட்டில் அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருக்க சித்தப்பா பெரியப்பா உங்களுக்கு நல்லது சொல்கிற எல்லாருமே குருமார்கள் இந்த வருஷத்தில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு நல்லது சொன்னாங்களோ இது வரைக்கும் யார் யாரெல்லாம் நல்லது உங்களுக்கு சொன்னாங்களோ அவங்கள நேரில் போய் ஒரு தேங்க்யூ சொல்லுங்கள் நேரில் போகும்போல ஒரு வாட்ஸ்அப் காலில் போய்ட்டு ஒரு தேங்க்யூ சொல்லுங்கள் அவங்களுடைய பார்வை உங்கள் மே நல்லவங்க பார்வை உங்கள் மேலே பட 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 உங்களுடைய குருன்ற எனர்ஜி ஏறிக்கிட்டே இருக்கோங்க இதுதான் ப்ராக்டிக்கல் பரிகாரம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லபடியாக ஒர்க் ஆகும் அண்டு பத்தாம் வீடும் சனி பகவான் பார்த்துட்ருக்காரு ஸோ கொஞ்சம் ஆஃபீஸ்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் போயிட்டுருக்கும் சரிங்களா நீங்கள் இப்போ நம்ம தெய்வ வழிபாடு சொல்கிறோம் அதை கேளுங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள் நல்லபடியாக ஒர்க் ஆகும் அண்டு பதினோராம் வீடு பதினோராம் வீடும் நல்லா இருக்குது நீங்கள் வந்து ப்ராஃபிட்ஸ்லாம் வராமல் இருந்தால் அதை எடுத்துகிட்டு சுப செலவில் என்ன பண்ண முடியுமோ நீங்கள் தாராளமாக பண்ணலாம் ஸோ அப்படின்னா ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் இப்போ குரு பார்க்குறதுனால நீங்க எப்படியோ எப்படியோ அதில் வின் பண்ணிட்டு வந்துடுவீங்க சார் சரிங்களா நீங்க வந்து ஒரு பிரச்சனை வருது அதுக்கு முன்னாடியே அதுக்கு எப்படி ரெடியாக ரெடி ஆகுங்க இப்ப தனுஷ ராசிக்கெல்லாம் எப்படின்னா நீங்க அக்னி சம்மந்தமாக என்ன வேணும் செய்யலாம் இப்ப ஆபீஸ்ல யாரோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க யாரோ ஒருத்தரால் பிரச்சனை அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுங்க சரியா இதெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கல் பரிகாரம் ட்ரை பண்ணி பாருங்க சரிங்களா ஒரு டீ உங்களுடைய பன்னெண்டாம் வீடு அதையும் குரூப் உங்கள் சுப வரையும் நிறைய வர வாய்ப்பு உங்களுக்கு வந்து கையில் பணம் வரும் சுப வரையத்துக்கும் சான்ஸ் வர பணத்தை டக்குன்னு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் ஒரு நகை வாங்குறீங்க எப்படி போடுறீங்கன்னா பணம் தப்பிச்சுக்கும் சரிங்களா இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக பண்ணுங்க இதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண போகிறீங்கன்னா ப்ளீஸ் ப்ளீஸ் ஜோதிடர் அணுகுங்க கீழே நம்பர் நம்பர் இருக்குது அதை கேட்டுட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் பார்த்து பண்ணிங்கன்னா நம்ம செலவுகள் மன உளைச்சல்கள் இது எல்லாத்தையும் சேவ் பண்ணிட்டு நம்ம அதிகமாக வாழலாம் தெய்வங்கள் வழிபாடு அப்படின்னா சிவன் கோவிலுங்க சிவன் கோவில் வியாழக்கிழமை வியாழன் முறையில் வேண்டது ரொம்ப நல்லது சரிங்களா அண்டு நீங்கள் பெருமாள் வணங்குறவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து சத்யநாராயண பகவானை வணங்கலாம் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கலாம் இதுவும் வணங்குறது சூப்பர் எப்போவுமே நீங்கள் ஒரு நெய் தீபம் போட்டு வழங்கினாலும் ரொம்ப நல்லது இல்லை வரவங்களுக்கு தண்ணியோ கூல்ட்ரிங்க்ஸோ அன்னதானமாக கொடுத்தாலும் ரொம்ப நல்லா வருங்க இன்னும் உங்கள் ஜாதகத்துக்கு குறிப்பிட்ட சில பிரச்சனைகள் இருக்குது சார் எனக்கு இதுக்கு தீர்வு வேணும்னு நினச்சிங்களேன் எனக்கு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் தாராளமாக சொல்லலாம் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுக்கு நிறைய படிப்பினை தந்தது இந்த டிசம்பர் மாதம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அடுத்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியாக அமைய எல்லாருக்கும் விஷயம் ஆக்கி